தலையங்கம் நமது பத்திரிகை. குடியரசு ஆரம்பமாகி ஒரு வருஷம் முடிந்து இரண்டாம் வருஷம் ஆரம்பமாகிவிட்டது. இவ்வொரு வருஷ காலமும் குடியரசு தன்னால் கூடியதை ஒழிக்காமல் உண்மையோடு உழைத்து வந்திருக்கிறது என்பதை பற்றி நாமே உணர்ந்து திருப்தி அடைகிறோம். குடியரசை ஆதரித்தும் ஆசி கூறியும் வரும் சமாசார கடிதங்களில் இருந்தே இதை உணர்கிறோம். இதுவரை குடியரசின் தொண்டை பற்றி சிலாகித்து சுமார் முன்னூறு நானூறு கடிதங்களும் குடியரசின் மீது குற்றம் சுமத்தி சுமார் மூன்று நான்கு கடிதங்களும் நமக்கு கிடைத்திருக்கின்றன. சிலாக்கியமாய் எழுதியவர்களைப் பற்றி இதில் எழுத இடமில்லை, எழுதினாலும் தற்புகழ்ச்சியாக முடியும். ஆனாலும் குற்றம் கூறி எழுதியவர்களைப் பற்றி எழுதுவதற்கு இதில் இடமுண்டு. அதாவது குற்றங்கண்டு எழுதிய கனவான்கள் நான்கு பேர். யாரென்றால் ஸ்ரீமான் ஏ ரெங்கராம் நாயக்கர், ஆனைமலை, ஸ்ரீமான் சுப்பிரமணிய ஐயர், நெரூர், ஸ்ரீமான் ராஜரத்தின முதலியார், காஞ்சிபுரம், ஸ்ரீமான் அ குப்புசாமி முதலியார், வேலூர். இவர்களுள் முதலாவதவர் எழுதியதாவது:
உமது பத்திரிகையின் நோக்கம் நல்லதே ஆயினும் அதன் போக்கு நமக்கு பிடிக்கவில்லை.
என்றும், இரண்டாவதவர்
தாங்கள் செய்துவரும் வேலையை ஜஸ்டிஸ் கட்சியாரே செய்துவருவதால் இதைவிட உபயோகமாக உள்ளதான பழைய ஒத்துழையாமையில் இறங்கி வேலை செய்வீர்களானால் நாங்கள் அநேகம் பேர் தங்களை பின்பற்றத் தயாராயிருக்கிறோம்.
என்றும், மூன்றாவது நான்காவதவர் மிகவும் கடினமான வார்த்தைகளால், அதாவது
உமக்கு புத்தி கெட்டுப் போய்விட்டது ஜஸ்டிஸ் கட்சியை ஆதரிக்கத் தொடங்கிவிட்டீர்கள் நீர் யோக்கியர் அல்ல.
என்று எழுதியதோடு ஜாக்கிரதையாய் இருக்கும்படி எச்சரிக்கையும் செய்து எழுதியிருக்கிறார்கள். இதுவரை நமக்குள்ள சுமார் இரண்டாயிரம் சந்தாதாரர்களில் இந்த நால்வர் அதிருப்திக்கு உள்ளாயிருக்கிறோம். இன்னும் அதிகமாய் இருக்கலாம் என்று சிலர் நினைக்கக்கூடும் என்றே அவர்கள் பெயரையும் காட்டிவிட்டோம். அல்லாமலும் சுமார் பத்து பன்னிரண்டு பேர் வரையிலும் காரணம் சொல்லாமல் பத்திரிகை இனி அனுப்ப வேண்டாம் என்று எழுதினார்கள். பத்திரிகைகளிலேயும் நமது போக்கே பிராமணன் என்கிற ஒரு கும்பகோண பத்திரிகையும் தேசபந்து என்கிற ஒரு சென்னை பத்திரிகையும்தான் இதுவரை அடிக்கடி பலமாய் கண்டித்து எழுதி வருகின்றன. சர்க்காரும் நமது பத்திரிகை விஷயத்தில் கவனம் செலுத்தித்தான் வருகிறார்கள் என்பதற்கு உதாரணமாக நமக்கு எச்சரிக்கைகள் கொடுப்பதிலிருந்தும் நமது பத்திரிகையில் குறிப்பிடும் அரசாங்கம் சம்பந்தமானவையும் அரசாங்க உத்தியோகஸ்தர் சம்பந்தமான விஷயங்களையும் கவனித்து கடித போக்குவரத்துக்கள் நடத்துவதிலிருந்தும் தெரிகிறோம். மற்றபடி நமது பத்திரிகையை பற்றி நம்மிடம் நேரில் பேசுகிறவர்களில் சிலர்
எல்லாம் சரி. பிராமணர்களை திட்டுகிறீர்கள் அது போனாலும் போகட்டும். அதிக கடினமான வார்த்தைகளால் திட்டுகிறீர்கள் அது சில சமயங்களில் நமது குடிஅரசு பத்திரிகையின் யோக்கியதையை கெடுத்துவிடுகிறது.
என்கிறார்கள். இவ்விரண்டும் உண்மையாயும் இருக்கலாம். அதற்கு நாம் என்ன செய்வது?
இதன் ஆசிரியர் முதலில் சர்க்காருக்கு எவ்வளவு நல்ல பிள்ளையாக இருந்தாரோ அதைவிட அதிகமாகத்தான் பிராமணர்களுக்கு நல்ல பிள்ளையாக இருந்து வந்தவர். சர்க்கார் சார்பாக எத்தனையோ கலெக்டர்கள், நிர்வாக பதவி அங்கத்தினர்கள் முதலியவர்களின் சிநேகமும் கவர்னர் முதலியோரின் நன்றியறிதல் கடிதங்களும் பட்டம் முதலியவைகளுக்கு சிபாரிசுகளும் பெற்றிருந்தாரோ அதுபோலவே அநேக பிராமணர்களின் சிநேகமும் உள்ளன்பும் உபசார பத்திரங்களும் தலைவர் பட்டங்களும் பெற்றவர்தான். ஆனால் அவர் சர்க்காரின் குற்றங்களை எடுத்துச் சொல்லும் போதும், சர்க்காரை கடினமான வார்த்தைகளால் திட்டும் போதும், அதற்காக ஜெயிலுக்கு போகும்போதும் நாயக்கர் வெகு தைரியசாலி, உண்மையான தேச பக்தர், வீரர் என்கிற பெயர் பெற்றார். ஆனால் அவர் பிராமணர்கள் குற்றத்தை எடுத்துச் சொல்லும் போதும் அதற்கேற்ற கடின பதங்கள் உபயோகிக்கும் போதும் பிராமணத்துவேஷி ஆகிவிடுகிறார். கடின பதம் என்றால் என்ன? பதங்களைப் பார்த்தால் போதுமா? குற்றங்களையும் குற்றம் செய்யும் ஆட்களையும் பார்க்க வேண்டாமா? குதிரையை அடிப்பதானால் கொரடாவை மேலே படும்படி வீசினால் போதும். எருமையை அடிப்பதானால் பெரிய தடி எடுத்துத்தான் ஓங்கி அடிக்க வேண்டும். யானையை அடிப்பதாயிருந்தால் கூர்மையான இரும்புத்தடி அங்குசம் கொண்டு குத்த வேண்டும். இவற்றை அறியாமல் பேசுவதில் என்ன பலன்? பிராமணர்களிடம் நமக்கு துவேஷமில்லை. அவர்கள் சூழ்ச்சிக்கு நமது நாட்டில் யோக்கியதை இருக்கும் வரை நமக்கு விடுதலை இல்லை என்பது நமது துணிவு. ஆகவே இவ்விரண்டில் பிராமணர் புன்சிரிப்பை எதிர்பார்ப்பதா, விடுதலையை எதிர்பார்ப்பதா? நமது மக்களுக்கு பிராமண சூழ்ச்சியை அறிய சக்தியில்லை. பிராமணர்களின் வெகு காலத்திய சூழ்ச்சி பிரசாரத்தால் அவர்களிடம் ஏற்பட்டிருக்கும் பக்தி காரணமாய் நமது பதங்கள் சிலருக்கு கடினமாக காணப்படுகிறது. அவர்களால் நமது குடி கெடுவது நமக்கு கடினமாய்த் தோன்றுவதில்லை. நாமும் முதலில் மரியாதையாகத்தான் எழுதுகிறோம். அவர்களுக்கு அது சரியானபடி தைக்காததால் தைக்கும்படி எழுதுகிறோம். அதிலும் பிரயோஜனமில்லை. ஆதலால் நமது மக்களுக்கு தெரியும்படி எழுதுகிறோம். குடியரசு எவருடைய தயவுக்கோ முகஸ்துதிக்கோ சுயநல வாழ்வுக்கோ கீர்த்திக்கோ நடைபெறவில்லை. யோக்கியமாய் உண்மையாய் நடக்கக்கூடிய காலம் வரை நடக்கும். அவ்விதம் நடக்க அதற்கு யோக்கியதை இல்லையானால் தானே மறைந்துவிடுமே அல்லாமல் மானங்கெட்டு விலங்குகளைப் போல் உயிர் வாழாது. குடியரசு தோன்றிய பிறகு அது ராஜ்ய உலகத்திலும் சமூக உலகத்திலும் பெரிய மாறுதல் ஏற்படுத்தி இருக்கிறது என்று பலர் நமக்கு எழுதியிருப்பதை நாமும் உபயோகப்படுத்திக் கொள்ளுகிறோம். குடியரசு ஆசிரியருக்கு உண்மை நண்பர்களாய் இருந்து வந்த ஸ்ரீமான்களான டாக்டர் வரதராஜுலு நாயுடு, திரு we Kalyanasundara Mudaliar முதலியவர்களின் கூட்டுறவு குடியரசுக்கு கிடைத்திருக்குமேயானால், அல்லது குறைந்த பட்சம் அவர்களுடைய எதிர்ப்பாவது இல்லாதிருக்குமானால் இன்னும் பெரிய மாறுதல் ஏற்பட்டிருக்கும். என்ன செய்வது, உள்ளதைக் கொண்டு திருப்தியடைய வேண்டியதுதான்.
இவ்வருஷத்தில் குடியரசுக்கு அதிக வேலை இருக்கிறது. அதாவது வரப்போகும் தேர்தலுக்காக ஸ்ரீமான் திரு we Kalyanasundara Mudaliar அவர்கள் சென்னை பிரசங்கத்தில் காங்கிரசின் பெயரால் பிராமணர்களுக்கு ஓட்டு வாங்கிக் கொடுக்க ஊரூராய் கிராமம் கிராமமாய் தெரு தெருவாய் திரிந்து தனது தொண்டை கிழியும் வரை கிழிந்தாலுங்கூட பிரசாரம் செய்யப் போவதாய் சொல்லியிருக்கிறார். ஸ்ரீமான் சி ராஜகோபாலாச்சாரியார் மதுவிலக்கின் பெயரால் பிராமணர்களுக்கு ஓட்டு வாங்கிக் கொடுக்க பத்திரிகைகளில் கோடு கட்டிய குரல்களை எழுதி கொண்டு வருகிறார். ஸ்ரீமான் எஸ் சீனிவாச ஐயங்கார் தன் பணத்திமிராலும் மடாதிபதிகள் மகந்துகள் பணத்திமிராலும் கஞ்சிக்கில்லாத பிராமணரல்லாத பிரசாரர்களை நியமித்து விஷம பிரசாரம் செய்வதன் மூலமும் பிராமணர்களுக்கு ஓட்டு வாங்கிக் கொடுக்க உறுதி கொண்டிருக்கிறார். டாக்டர் நாயுடு அவர்களோ எந்த கட்சி ஜெயிக்கும் எந்த கட்சி தோக்கும் என்று ஜோசியம் பார்த்து கொண்டிருக்கிறார். ஸ்ரீமான்கள் சர்க்கரை செட்டியார், சுரேந்திரநாத் ஆர்யா, எஸ் ராமநாதன், தண்டபாணி பிள்ளை போன்றவர்கள் மனதில் மாத்திரம் வேகமாய் இருக்கிறார்களே ஒழிய வெளியில் வந்து அவர்களைப் போல் வேலை செய்ய கவலையில்லாதவர்களாய் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில் குடியரசுக்கு இருக்கும் பொறுப்பையும் கஷ்டத்தையும் நினைத்துப் பாருங்கள். குடியரசின் போக்கையும் அதன் தொண்டையும் விரும்புகிறவர்கள் இது சமயம் முன்வந்து உதவாவிடில் எதிர்பார்க்கும் பலனை அடைய முடியாது. அதாவது ஒவ்வொரு பட்டணங்களிலும் குடியரசுக்கு கௌரவ ஏஜெண்டுகள் முன்வர வேண்டும். அவர்கள் பத்திரிகையை தெருத்தெருவாய் விற்க வேண்டும், சந்தாதாரர்களை சேர்க்க வேண்டும். நமது முன்னேற்றத்திற்கு விரோதமான பத்திரிகைகளை விலக்கச் செய்ய வேண்டும். இனி ஒன்றிரண்டு மாதங்களுக்கும் ஆயிரம் இரண்டாயிரம் சந்தாதாரர்கள் அதிகமாகச் சேர வேண்டும். ஆங்காங்கு உள்ளவர்கள் கிராமம் கிராமமாய்ச் சென்று சந்தாதாரர்களைச் சேர்க்க வேண்டும். இது சமயம் பிராமண சூழ்ச்சிகளை தைரியமாய் வெளிப்படுத்த இரண்டே பத்திரிகைகள் உழைத்து வருகின்றன. அதாவது திராவிடன் என்னும் தினசரியும் குடியரசு என்னும் வாராந்திரமுமே ஆகும். திராவிடனும் குடியரசும் குறைந்தது கிராமத்திற்கு ஒன்றாவது போகும்படி வேலை செய்ய வேண்டும். பிராமணர்கள் தங்களை ஆதரித்து தங்களுக்கு ஓட்டுச் செய்யும்படி பிரசாரம் செய்ய ஒவ்வொரு முக்கிய பட்டணங்களிலும் பிராமணரல்லாதாரைக் கொண்டே பத்திரிகை ஏற்படுத்த முயற்சித்து வருகிறார்கள். சில இடங்களிலும் ஏற்பாடாகிவிட்டது. இன்னும் பல இடங்களில் ஏற்படப் போகிறது. இதை உணருங்கள், இதற்கு தகுந்தபடி நடவுங்கள். குடியரசு தலையங்கம், மே இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.